ஆகஸ்ட் பதினாறாம் தேதி விடுதலையாகிறார் senthilbalaji. உச்சநீதிமன்றம் அறிவிப்பு. கொண்டாட்டத்தில் திமுகவினர். அதாவது முன்னாள் அமைச்சர் senthilbalaji கடந்த ஆண்டு ஜூன் மாதம் அமலாக்கத்துறையால் கைது செய்யப்பட்டு தற்போது புழல் சிறையில் இருந்து வருகிறார். அமைச்சர் senthilbalajiக்கு கடந்த ஆண்டு ஆகஸ்ட் மாதம் குற்றப்பத்திரிகை நகல்கள் வழங்கப்பட்டன. ஓராண்டுக்கும் மேலாக சிறையில் உள்ள senthilbalajiக்கு ஜாமீன் கிடைப்பதில் தொடர்ந்து சிக்கல் நீடித்து வந்தது. அந்த வகையில் அமலாக்கத்துறை பதிவு செய்த சட்டவிரோத பண பரிமாற்ற வழக்கில் குற்றச்சாட்டு பதிவை தள்ளி வைக்க கோரி முன்னாள் அமைச்சர் senthilbalaji சார்பில் தாக்கல் செய்யப்பட்ட மனு சென்னை முதன்மை அமர்வு நீதிமன்ற நீதிபதி எஸ் அல்லி முன்பு நேற்று விசாரணைக்கு வந்தது. அப்போது senthilbalaji சார்பில் ஆஜரான மூத்த வழக்கறிஞர் எஸ் பிரபாகர், மத்திய குற்றப்பிரிவு போலீசார் பதிவு செய்த வழக்கில் விசாரணை தொடங்காத நிலையில் அமலாக்கத்துறை வழக்கில் எப்படி விசாரணை தொடங்க முடியும் என அமலாக்கத்துறைக்கு உச்சநீதிமன்றம் கேள்வி எழுப்பியுள்ளதாக கூறினார். மேலும் இந்த விவகாரத்தில் உச்சநீதிமன்றம் உத்தரவு பிறப்பிக்கும் வரை குற்றச்சாட்டு பதிவை தள்ளி வைக்க வேண்டும் என கோரிக்கை விடுத்தார். அதற்கு அமலாக்கத்துறை சார்பில் ஆஜரான சிறப்பு வழக்கறிஞர் என் ரமேஷ் உச்சநீதிமன்றத்தின் கேள்விக்கும் குற்றச்சாட்டு பதிவுக்கும் தொடர்பில்லை என கூறினார். இதனை அடுத்துதான் senthilbalajiயை ஏன் நேரில் ஆஜர்படுத்தவில்லை என புழல் சிறை நிர்வாகத்திடம் தொலைபேசி வாயிலாக நீதிபதி எஸ் அல்லி கேள்வி எழுப்பினார். அதற்கு senthilbalajiக்கு உடல்நலக்குறைவு ஏற்பட்டுள்ளதால் ஆஜர்படுத்த இயலவில்லை என சிறை நிர்வாகம் தரப்பில் தெரிவிக்கப்பட்டது. இதனையடுத்து இன்றைக்கு senthilbalajiயை நேரில் ஆஜர்படுத்த வேண்டும் என உத்தரவிட்டார். குறிப்பாக senthilbalajiயை நேரில் ஆஜர்படுத்தாவிட்டால் காணொலி காட்சி மூலம் குற்றச்சாட்டு பதிவு செய்யப்படும் என அறிவித்தார். இதனையடுத்துதான் முன்னாள் அமைச்சர் senthilbalaji நேற்று சென்னை முதன்மை அமர்வு நீதிமன்றத்தில் குற்றச்சாட்டு பதிவுக்காக ஆஜர்படுத்தப்பட்டார். மேலும் உடல்நலக்குறைவால் பாதிக்கப்பட்டிருந்த senthilbalaji குளுக்கோஸ் ஏற்றுவதற்காக போடப்பட்ட ஊசி பொருந்திய கையுடன் ஆஜர்படுத்தப்பட்டார். senthilbalajiக்கு எதிராக அமலாக்கத்துறையின் குற்றச்சாட்டுகளை நீதிபதி அல்லி முதலில் ஆங்கிலத்திலும் பின் தமிழிலும் படித்து காட்டி குற்றச்சாட்டுகளை ஒப்புக்கொள்கிறீர்களா என கேள்வி எழுப்பினார். மேலும் தவறு என்று தெரிந்தே பலரிடம் லஞ்சம் பெற்றுள்ளீர்கள், இதனை ஒப்புக்கொள்கிறீர்களா என குற்றச்சாட்டு பதிவின் போது முன்னாள் அமைச்சர் senthilbalajiயிடம் நீதிபதி அல்லி கேள்வி எழுப்பினார். அதற்கு நான் குற்றவாளி அல்ல, இது என் மீது புனையப்பட்ட பொய் வழக்கு, நான் நிரபராதி, என் மீது சுமத்தப்பட்டுள்ள குற்றச்சாட்டுகளை மறுக்கிறேன் என தெரிவித்துள்ளார் senthilbalaji. குறிப்பாக அமலாக்கத்துறை பதிவு செய்துள்ள இந்த குற்றச்சாட்டுகளுக்கு ஆதாரம் இல்லை, இது அரசியல் காழ்ப்புணர்ச்சியால் தொடரப்பட்ட பொய் வழக்கு, நான் எந்த குற்றத்திலும் ஈடுபடவில்லை, அமலாக்கத்துறை கைப்பற்றிய ஆவணங்கள் என்னுடையது அல்ல என முன்னாள் அமைச்சர் senthilbalaji நீதிபதி அல்லியிடம் பதிலளித்துள்ளார். மேலும் சாட்சிகளை குறுக்கு விசாரணை செய்ய வேண்டும் என நீதிபதியிடம் senthilbalaji வேண்டுகோள் விடுத்தார். இதனை அடுத்துதான் சாட்சிகள் விசாரணைக்காக வழக்கை ஆகஸ்ட் பதினாறாம் தேதிக்கு ஒத்திவைத்தார் நீதிபதி. மேலும் ஆகஸ்ட் பதினாறாம் தேதி வரை senthilbalajiயின் காவலை நீட்டித்தும் உத்தரவிட்டார். இதன் மூலம் senthilbalajiயின் நீதிமன்ற காவல் ஐம்பத்தி நான்காவது முறையாக நீட்டிக்கப்பட்டுள்ளது என்பதும் குறிப்பிடத்தக்கது.
அது மட்டுமில்லாமல் புழல் சிறைக்கும் அழைத்து செல்லப்பட்டார் senthilbalaji. உச்சநீதிமன்றத்தில் ஜாமீன் கிடைத்துவிடும் என்ற நம்பிக்கையோடு இருக்கிறார் senthilbalaji. அமலாக்கத்துறை அதிகாரிகள் போடும் முட்டுக்கட்டை அவரை அதிக மன உளைச்சலுக்கு ஆளாக்கி வருகிறது. இதனால் இந்த முறை ஆகஸ்ட் பதினாறாம் தேதி இந்த வழக்கு வரும் பட்சத்தில் உறுதியாக senthilbalajiக்கு ஜாமீன் கிடைக்கும் என்ற எதிர்பார்ப்பிலும் கொண்டாட்டத்திலும் இருந்து வருகின்றனர் திமுகவினர்.